ஏப்பா மறிக்குழுந்து, நீயே சொல்லு, நம்ம பழுதா ஒரு பாவாடை முதலியார் மவனுக்கு என்ன குறைச்ச?
சரதா, அப்புறம் என்ன குறைச்ச?
பாத்தியா, இப்படி வர்ற மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் நடக்கிறது.
புதுசா எங்க போய் தேடுறது? மாப்பிள்ளை தான்.
அது யாரப்பா கையில இருக்கிற மாப்பிள்ளை? இவளுக்கு புடிச்சு போச்சா?
எனக்கு பிடிச்சு போச்சுமா.
எவ்வளவு நாள் பாத்தியா?
ஐயோ, அதெல்லாம் கால கரகங்கா, வயசான காலத்துல வருத்தப்படாத.
அது சரி, மாப்பிள்ளை யாரு தெரியாத?
உனக்கு அட பட்டினத்தாரு, அட கொடா மாட்டிக்கிட்டு வரல.
ஓ, அந்த பிள்ளையாண்டானா? அவன் ஜாதி என்னமோ குலம் என்னமோ என தெரியாத பயலா ஏன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வர்றது? இது என்ன அக்கிரமா?
அநியாயம், அக்கிரமம்.
யாரா அவன்?
அம்மா தாயே, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. கடனையும் வாங்கிக்கிட்டு 3 வருஷமா நடையா நடக்க வச்சு என் கால் எலும்பையும் ஒடிச்சு விட்டீங்க. இப்ப என்னடான்னா திருட்டு நோட்டையும் கொடுத்து என் பொழப்பையே சண்டை சிரிக்க வச்சு விட்டீங்க.
திருட்டு நோட்டா?
நீங்க ரொம்ப சௌக்கியமா இருக்கணும். ஆமா.
ஏம்மா, இந்த 2000 ரூபாய் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
பட்டணத்துல இருந்து என் மகன் அனுப்பிச்சான்.
அவர் பேரு?
ராஜு. அவன் ரொம்ப நல்லவனுங்க ஐயா.
இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தவன் பேர் என்னம்மா?
பாலு.
ஐயா, அவரு ரொம்ப நல்லவருங்க.
உங்க மகனுடைய விலாசம் என்னம்மா?
ஐயா, என் மகனுக்கு ஒண்ணும் ஆபத்து வந்துடாதுங்களே.
வந்தாலும் அப்புறம் தானே வரும். எனக்கு இப்பவே வந்துருச்சே கையோட ஆபத்து.
யோ, இன்னைக்கு இல்லாட்டி போனாலும் உனக்கு ஒரு நாளைக்கு வந்துதானே தீரும். சரிங்க.
ராஜ அட்ரஸ் என்னம்மா?
மெட்ராஸுங்க, பொன்னம்பலம் கம்பெனி, பூந்தமல்லி ஹைரோடு.
ஐயா, பஸ் எங்க நிக்கும்?
பஸ் தானே ஸ்டாண்டில் நிக்கும்.
ஸ்டாண்டல்லையா? என்னடி மது ஸ்டாண்டல் போறான்?
எனக்கு தெரியுமா, ஸ்கூல்ல ஸ்டாண்டு வாங்க, நாங்க எல்லாம் உட்காந்துப்போம். சிட் டவுன் வாங்க, நாங்க எல்லாம் நிப்போம்.
இதையா இவன் சொல்லிட்டு போறான்?
என்ன
ஏப்பா, இந்த பொன்னம்பலம் கம்பெனியாமே, அது எங்க இருக்கு?
I don't know.
அப்படின்னா
எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்.
அட அப்பா, இது தமிழ்லயே வளரிட்டு போறதானே? என்னம்மா இது? வா. இது என்னடி பட்டானா? ஒரு வயலாவது இடத்த ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறானே.
நீ என்னம்மா வெளியூர் ஆளா பார்த்து கேக்குற?
நீதான் காலாண்டிமா.
சரி. ஏம்மா, பூந்தமல்லி போற பஸ் எங்க நிக்கும்?
பூந்தமல்லியா?
ஆமா
ஆமா, நீங்க அச்சரப்பாக்கம் தானே?
அச்சரப்பாக்கம் தான்.
மணிக்கார பொண்ணு தங்கம்மா தானே நீங்க?
அடி ஆத்தே, பார்வதி இல்ல நீ? என்னடியம்மா இப்படி நரைச்சு போச்சு?
என் தலை நரைச்சு போச்சு, உங்க தலை வெளுத்து போச்சு, எல்லாம் வயசு இல்ல.
அது என்னமோ நேசம்தான். 18 வருஷத்துக்கு முன்ன இவ வயசுல இருக்கும் போது உன்னை நான் பார்த்தது. ஆமா, உன் புள்ள என்ன பண்றான்?
பெரிய ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறான். உங்க புள்ள என்ன பண்றான்?
என் புள்ளதான் பூந்தமல்லியில வேலை பாக்குறான். அவனை பார்க்கத்தானே அர்ஜென்டா வந்தோம்.
நல்லா வந்தீங்க ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து. இன்னைக்கு ஆபீஸ் கிடையாது, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். நாளைக்கு என் பிள்ளையும் சேர்த்து அனுப்புறேன், போய் பார்க்கலாம்.
வாங்க. நல்ல வேலையா போச்சுடிமா, தெருவும் தெரியாம திண்டாடி தெருவுல நின்னோம்.
ஏய்,
ஏய், ஏண்டா திருடின பர்ஸ்?
கையோடு
அயோக்கிய பையன்.
நம்ம ஆளுங்க இவன் தான் உங்க பரிசை திருடினா.
ஏய், யார்
நல்ல வலை நான் புடிச்சுக்கிட்டேன். திருட்டு பையன் யாரா திருநா? ஆளை படுற பெரிய ஜமீன்தார் விட்டு மருவம் மாதிரி போடுங்க ஐயா, இவன் தான் திருடினான்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. என்ன இது ஐயா? இத்தனை பேரு கூடி ஒரு ஆளை அடிக்கிறீங்களே, இது நியாயமா?
என்னங்க பட்ட பகல்லே பிட் பாக்கெட் அடிக்கிறான், அவனை அடிக்கிறது தப்புன்னு சொல்றீங்களே.
ஐயா பாலு, இதை நம்பாதீங்க ஐயா. யாரோ ஒருத்தன் இவர்கிட்ட இருந்து பர்ச திருடிட்டு ஓடினா, நான் அதை வாங்கி இவர்கிட்ட கொடுத்தேன். இப்ப எல்லாரும் என்ன திருடுன்னு சொல்றாங்க ஐயா.
பொய் சொல்றான், இவன் தான் திருடினான்.
ஏன்பா நான் திருடுனது நீ பாத்தியா?
நான் பாக்கலங்க, அவன் தான் சொன்னான்.
ஏப்பா நீ பாத்தியா?
இல்லைங்க, நான் பாக்கல, கேள இவங்க தான் சொன்னாங்க.
பாத்தீங்களா ஐயா?
ஐயா, பாலுவை பத்தி எனக்கு தெரியும், அவன் ரொம்ப நல்லவன். ஐயா, உங்களுக்கு பணம் கிடைச்சா?
அது கிடைச்சதுங்க.
சரி, அப்போ வா பாலு.
என்ன அக்கிரமம்! நான் திருடிக்கிட்டு இருந்தேன், அப்ப யாரும் என்ன ஒண்ணும் சொல்லல. நான் திருந்திட்டேன், எல்லாரும் என்ன நல்லவன்னு சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்ப திருடன்னு சொல்றாங்களே.
அதுக்காகத்தான் தவறே செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க படிச்சு படிச்சு சொல்றாங்க தம்பி.
அப்போ நான் திருந்துறதுக்கு பலனே கிடையாதா?
என்ன நேர்ந்தாலும் உண்மையையும் ஒழுக்கத்தையும் கைவிடாதே. இதே உலகம் ஒரு நாளைக்கு உன்னை நல்லவன்னு பாராட்டத்தான் போகுது.
சரியா, நான் வர்றேன்.
நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
மறக்க மாட்டேன் ஐயா.
வாத்தியார, எங்க அந்த மணி பர்ஸ்?
சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துட்டேன்.
மரியாதையா போய் அதை திருப்பி எடுத்துக்கிட்டு வந்து அண்ணாத்திட்ட கொடுத்துடு. இல்ல ஆமா.
என்ன ஆனாலும் சரி, இனிமே நான் திருடவே மாட்டேன்.
யோ, நீ திருட மாட்டேங்கிற, கெட்டு போ. எங்களை ஏயா கெடுக்கிற?
தம்பி, திருடுறது ரொம்ப தவறுப்பா. நம்ம இனிமேல் உழைச்சு சாப்பிடுவோம். என்ன
உபதேசம் செஞ்சுட்டாரு பெரிய மகாத்மா காந்தி.
இன்னைக்கு இவன் செத்தான். ஏய், நான் திருடுறது இல்லைன்னு தான் முடிவு பண்ணிருக்கேன். அடிச்சா அதையும் நான் வாங்கிக்கிறதுன்னு முடிவு பண்ணல. என்ன?
என்ன பாருங்க கலாட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்களா, கலாட்டெல்லாம் போயிருச்சு.
ஒண்ணு இல்லைங்க, தம்பி சைக்கிள் இப்படி வந்தது, இங்க வழிக்கு விழுந்ததும் நான் உதவி பண்ணேன், அவ்வளவுதாங்க.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஒண்ணும் இல்லைங்க, வேற ஒண்ணும்.
சரி சரி, எடுத்துட்டு போங்க.
சரிங்க.
பார்த்து போங்கப்பா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க, நல்ல சமயத்தை வந்து காப்பாத்துனீங்க.
நல்லா.
ஏய் ஐயோ,
என்ன என்ன இது?
என்னப்பா அக்கு வேற ஆடையா இருக்கு?
ஐயோ, வாடகை சைக்கிளே 10 ரூபா சட்டை வச்சு நடந்த பசங்க.
ஏய், இது வரைக்கும் ஒன்ன தூக்கிட்டது இல்ல, இப்ப நீ தூக்கு.
இப்ப பாருங்க, ஊர் உலகத்துல எங்க பார்த்தாலும் கள்ள நோட்டு திருட்டு நோட்டுன்னு ஒரே பேச்சு. சேச்சே, காலம் ரொம்ப கெட்டு போச்சுங்க.
காலம் ஒண்ணு கெட்டு போல, மனுஷங்க தான் காலத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, தம்பி எங்க வேலை செய்யுது?
ஏதோ வெள்ளைக்காரன் கம்பெனில என்னமோ ஏஜென்ட் வேலையாம்.
அது சரி, நாங்க வந்ததுல இருந்த தம்பி வீட்டுக்கு வரலையே ஐயா.
ஆமாம்மா, ஆபீஸ் வேலை அதிகம். என்னம்மா செய்யறது, நேரம் காலம் பார்க்காம பாடுபட்டாதானே மானம் மரியாதையோட கஞ்சி சாப்பிட முடியுது.
ஏமா, நாம இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா அண்ணனை எப்ப கண்டுபிடிக்கிறது?
கொஞ்சம் பொறுமா, இந்த பட்டணத்துல சரியா விலாசம் தெரிஞ்சாவே ஆளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். விவரம் தெரியாம ஏன் வீணா அலையிறீங்க? என் மகன் பாலு எங்க போயிருந்தாலும் இப்ப கட்டாயம் வந்துடுவான். வந்ததும் உன்னை உங்க அண்ணன் ராஜு கிட்ட அழைச்சிட்டு போக சொல்றேன். சூதுவாது தெரியாத உங்ககிட்ட திருட்டு நோட்டு கொடுத்து ஏமாத்தின அந்த படுபாவி பையில எப்படி கண்டுபிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்க சொல்றேன்.
சரியம்மா, இந்த உதவியை செய்யுங்க.
என்னம்மா அது?
எங்கம்மா போற?
கொஞ்சம் இருங்கம்மா, வந்துடுறேன்.